inilam5land நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொலி வீட்டிலேயே எப்படி ஒரு தரமான சத்தான பாவக்காய் செடி வளர்க்குறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பழத்தில் இருந்தால் நம்ம பாவக்காய் விதையை எடுத்து அதை நம்ம மண்ணை கொத்தி விட்டு மண்ணில் போட்டு வளர்த்தோம் அப்படின்னா 30 நாளில் வந்து முளைச்சி வந்துடும். ஒரு மாதத்தில் இந்த மாதிரி செடியாக நமக்கு வந்துடும். அந்த செடியை சுற்றி இந்த மாதிரி கிளைகளை ஊனணும் அப்படின்னா அந்த கிளைகளில் வளர்ந்துரும். இந்த மாதிரி தான் மகரந்த சேர்க்கை இயற்கையாக பூச்சிகள் மூலம் நடைபெறும். பாலினேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது நம்ம மருந்து அடித்தோம் அப்படின்னா அந்த மருந்து மேலே உட்காரக்கூடிய இந்த பூச்சிகள் இறந்து போயிடும். அதனால் பூச்சி மருந்து அடிக்காதீங்க. மீனமிலம் அடிக்கலாம், பஞ்சகாவியம் மாட்டோட்டம் அடிக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் மோர் கரைசல், தேங்காய் பால் மோர் கரைசல் அடித்து நம்ம இது நம்ம பயன்படுத்த முடியும். இயற்கையாகவே நம்ம பண்ண முடியும் மருந்து அடிக்காமல். இந்த மாதிரி தான் இதான் வந்து பாவக்காவோட பழம். இது நம்ம வீட்டில், உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு கொடி இல்லைன்னா கூட நம்ம செவுரில் வேலியில் வச்சோம் அப்படின்னா அந்த வேலியிலே படர்ந்து நமக்கு காயை கொடுக்கும். இந்த காய் எவ்வளோ சத்தாதுன்னு உங்களுக்கு நல்லா கண்டிப்பாக தெரியும். மறக்காமல் இந்த காணொலியை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.